ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா திருப்பதி கோவில் அன்னப்பிரசாத துவையல் தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த சட்னி சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். திருப்பதிக்கு போனவங்களுக்கு தெரியும், அந்த அன்னதானத்தில் கண்டிப்பாக இந்த துவையல் இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் வச்சு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே அளவுக்கு உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது மூணுத்தையும் நல்லா வறுத்துக்கலாம். இது கூடவே 3 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன் நான். கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இதையுமே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க தேங்காவும் சேர்த்துடலாம். இதில் 2லேருந்து 3 பத்த தேங்காய் நான் சேர்த்துருக்கேன். இது எல்லாமே நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கலாம். பருப்பு வந்து கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இதில் சின்ன துண்டு புளியும் சேர்த்து நான் வதக்கிக்கிறேன். இப்போ இது நல்லா வறுப்பட்டதும் ஒரு தட்டில் தனியாக எடுத்து ஆற வச்சிடலாம். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 2 பழுத்த நாட்டு தக்காளியாக சேர்த்துக்கோங்க. அதையுமே நல்லா மசிஞ்சு வெந்து வர வரைக்கும் வதக்கிக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி பார்த்திங்கன்னா நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இப்போ தக்காளி நல்லா வந்து மசிஞ்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் ஆற வச்சுக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த பருப்பு கலவையை முதல்ல மிக்சி ஜாரில் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வதக்கி வச்சுருக்க இந்த தக்காளியுமே இது கூட சேர்த்து அரைச்சிக்க போகிறோம். இந்த துவையல் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். திருப்பதியில் அன்னதானம் சாப்பிட்றவங்களுக்கு கண்டிப்பாக இதோட டேஸ்ட் என்னன்றது தெரியும். அவ்வளோ நல்லாயிருக்கும் நீங்கள் சாப்பிடும் போது. இப்போ தக்காளியுமே சேர்த்து இதில் அரைச்சாச்சு. நீங்கள் வேணும்னா இதே கன்சிஸ்டன்சியில் யூஸ் பண்ணிக்கலாம். நான் துளி கூட தண்ணி சேர்க்கல, துவையல் மாதிரி இருக்குது பாருங்கள். நீங்கள் வந்து இட்லி தோசைக்கு சாப்பிட்றதுனா கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை சட்னி மாதிரி கூட அரைச்சிக்கலாம். இந்த துவையலை சூடான சாதத்தில் போட்டு சாப்பிடும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இது இட்லி தோசைக்கு கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ஆனால் கொஞ்சம் கன்சிஸ்டன்சியை மட்டும் தண்ணியாக ஆக்கிக்கோங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, இந்த துவையல் சாப்பிட்டுட்டு எல்லாருமே திருப்பதியில் அன்னதானத்தில் சாப்பிட்ற அதே துவையல் மாதிரி இருக்குன்ட்டு ரொம்பவே பாராட்டினாங்க. இது செய்யறதும் ஈஸி, டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.